எசேக்கியேல் 28வது அதிகாரம் 2வது வசனம். மனுபுத்திரனே, நீ தீருவின் அதிபதியை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், உன் இருதயம் மேட்டிமை கொண்டு நான் தேவன், நான் சமுத்திரத்தின் நடுவே தேவாசனத்தில் வீற்றிருக்கிறேன் என்று நீ சொல்லி உன் இருதயத்தை தேவனின் இருதயத்தை போல் ஆக்கினாலும் நீ மனுஷனை அல்லாமல் தேவன் அல்ல. இங்க தீருவின் அதிபதியை பார்த்து நீ மனுஷன் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். அதே எசேக்கியேல் 28ல 12ஆம் வசனம், மனுபுத்திரனே, நீ தீருவின் ராஜாவை குறித்து புலம்பி அவனை நோக்கி கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், நீ விசித்திரமாய் செய்யப்பட்ட முத்திரை மோதிரம், நீ ஞானத்தால் நிறைந்தவன், பூரண அழகுள்ளவன். 14, நீ காப்பாற்றுகிறதற்காக அபிஷேகம் பண்ணப்பட்ட கேருப். 2ஆம் வசனத்துல சொல்றாரு, தீருவின் அதிபதியை பார்த்து ஆண்டவர் நீ மனுஷன் அப்படின்னு சொல்றாரு. 12ல இருந்து ஆண்டவர் சொல்றாரு, தீருவின் ராஜாவை பார்த்து சொல்றாரு, நீ கேருப் அப்படின்றாரு. அப்ப 2ஆம் வசனத்துல சொல்லப்பட்டவன் மனுஷன், அவன் உண்மையிலே தீருவினுடைய அதிபதி, தீருவினுடைய அதிகாரி, தீருவை ஆண்டவன். ஆனா இங்க 12ஆம் வசனத்திலிருந்து சொல்லப்பட்டிருப்பது ஒரு தேவதூதனுக்கு அது சொல்லப்பட்டிருக்கிறது, அது மனுஷன் கிடையாது. ஆனா ரெண்டு பேரையுமே ஆண்டவர் அதிபதின்னு தான் சொல்றாரு. இவனை அதிபதின்றாரு, அவனை ராஜான்றாரு. தானியேல் 10ஆம் அதிகாரம் 1ல இருந்து 1ஐயும் 13ஐயும் பார்த்தா அங்கே அப்படிதான் சொல்லப்பட்டிருக்கு. அங்க மனிதனை ஆளுகை செய்கிற மனிதனை ராஜான்னு சொல்லப்பட்டிருக்கு, பிசாச அதிபதின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதனால மனுஷன்தான் ஆளுறான். ஆனா அந்த மனிதனை ஆளுகை செய்கிற மனிதனை அவனை திசை திருப்ப, அவனை ஏமாத்த, அவனை ஆட்டி படைக்க, அவன் மீது செல்வாக்கு செலுத்த ஒரு அதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு ஆவி முயற்சி பண்ணுகிறது. அதுதான் நம்ம எபேசியர்ல 6:12 படிக்கிறோம். அந்தகார லோகாதிபதிகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. அரசியல் ஒரு குடிமகன் என்கிற அளவிலே நமக்கு அரசியல் தெரிந்திருக்க வேண்டும், ஓட்டு போடணும். கருத்துக்கள், நம்முடைய கருத்துக்கள், நமக்கென்று ஒரு கருத்து வைத்துக் கொள்வது தப்பில்லை. அது ஊழியத்துக்கு இடரலா இருக்காத வரைக்கும், அது தேவ பிள்ளைகளுக்கு இடரலா இருக்காத வரைக்கும் அரசியல்ல ஒரு கருத்தை நாம் வைத்திருப்பது, ஒரு கருத்தை சொல்வது ஒன்றும் தவறு இல்லை. அப்படி அரசியலில் ஈடுபடக்கூடிய அழைப்பு இருக்குமானால் தேவ பிள்ளைகள் அரசியலில் ஈடுபடுவது தவறு அல்ல, நல்லது. ஆனா இங்க சொல்லப்பட்டிருப்பது நமக்கு மாம்சத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல. நம்முடைய போராட்டம் அரசியல் போராட்டம் இல்லை.
அரசியல்ல நமக்கு சில கடமைகள் உண்டு, அது வேறு. நம்முடைய போராட்டம் அரசியல் போராட்டம் அல்ல. நம்முடைய போராட்டம் ஆவிக்குரிய போராட்டம். நம்முடைய போராட்டம் ஆயுத போராட்டமும் அல்ல. இந்த மாம்சத்தோடு இரத்தத்தோடு அல்ல, மனுஷனோடு அல்ல. நம்முடைய போராட்டம் துரைத்தனங்கள், துரைத்தனம், அதிகாரங்கள், இது எல்லாமே பூமியில கிரியை செய்கிற ஆவிகள். பூமியில துரைத்தனம் பண்ணுகிற ஆவிகள். துரைத்தனம்னா பஞ்சாயத்து பண்றது, அதிகாரம் பண்றது, அதிகாரங்கள் அதிகாரம் பண்றது. இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகள், லோக அதிபதிகள், இந்த பூமியை ஆளுகிறவர்களை ஆட்டி படைக்க முயலுகிற அவர்களில கிரியை செய்கிற ஆவிகள், லோக அதிபதிகள், இதெல்லாம் பூமியில வேலை செய்யுது. இவைகளோடு நமக்கு போராட்டம் உண்டு. வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனை. பொல்லாத ஆவிகளின் சேனை பூமியில இல்லை, நல்லா கவனிங்க. பொல்லாத ஆவிகளின் சேனை பூமியில இல்லை, வான மண்டலத்துல தான் இருக்கு. ஆனா இந்த மூணு விதமான ஆவிகள், துரைத்தனம், அதிகாரம், லோகாதிபதி, இது பூமியில இருந்தா கிரியை செய்யுது. அதோடு நமக்கு போராட்டம் உண்டு. ஒருவேளை உங்க பாஸு, உங்க ஆபீஸ்ல உங்க பாஸு உங்களோடு போராடுறாருன்னா அது அவர் போராடலை, அது துரைத்தனம் போராடுகிறது. ஒருவேளை உங்களுடைய சூப்பர் பாஸ் உங்களோடு போராடுறாருன்னா அவர் போராடலை, அதிகாரம் என்கிற ஆவி போராடுகிறது. உங்க கணவர் உங்க கூட போராடுறாருன்னா, உங்க பெற்றோர் உங்களோடு போராடுறாங்க என்றால் அவர்கள் அல்ல, அது துரைத்தனம் என்கிற ஆவியினுடைய காரியமா இருக்க வாய்ப்பு உண்டு. அதே போல வரக்கூடிய பல்வேறு விதமான போராட்டங்கள், அதிகாரம் என்கிற ஆவிகள் அவைகளுடைய கிரியையா இருக்க வாய்ப்புண்டு. தேச தலைவர்கள் தவறான முடிவெடுத்து தவறான கருத்துடையவர்களாக இருந்து அதனால் நமக்கு பாதிப்பு ஏற்படுமானால் அது லோகாதிபதியினுடைய ஒரு கிரியையா இருக்க வாய்ப்பு உண்டு. ஆனா பொல்லாத ஆவிகளின் சேனை பூமியில கிரியை செய்ய முடியாது. வான மண்டலத்துல தான் இருக்கு. அது பூமியில வந்து ஓட முடியாது. விண்வெளி கப்பல், விண்வெளி களம், அது வானத்துல தான் எல்லாம் செய்யுது. வேகமா போகுது, நிலாவுக்கு போகுது, செவ்வாய் கிரகத்துக்கு போகுது, வான வெளிக்கு போகுது. ஆனால் ரோட்ல ஓட முடியாது, தரையில ஓட முடியாது. இங்க வந்து இறங்கி பேராசூட்டு கட்டி, சுனிதா வில்லியம்ஸ் வந்து இறங்கினாங்கல்ல, பேராசூட் கட்டி கடல்ல வந்து இறங்குச்சு. அதை வந்து படகுல வந்து காப்பாற்றி கொண்டு போனாங்க. அவ்வளோதான். வான மண்டலங்களில் பொல்லாத ஆவிகளின் சேனை அங்கதான் வேலை செய்ய முடியும். அங்கதான் ஜெபத்தின் மூலம் அவைகளை அங்குதான் நம்ம சந்திக்கணும். அதனால நாம் இன்னும் செய்வின மந்திரவாதம் இதையே யோசிச்சுட்டு இருக்கக்கூடாது. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதெல்லாம் எச்ச பிசாசு, அதெல்லாம் சில்லற பேய், அதெல்லாம் நம்ம கிட்டே வராது. இவைகளோடு தான் துரைத்தனம், அதிகாரம், லோகாதிபதிகள், இவைகளோடு தான் நமக்கு போராட்டம், ஆவிக்குரிய போராட்டம் உண்டு. அவைகளோடு தான் நம்ம போராடணுமே தவிர இன்னும் அதையே நினைச்சிட்டு இருக்கக்கூடாது. ஆண்டவர் நம்மை ஒரு உயர்ந்த நிலைமைக்கு, ஒரு மேலான போராட்டத்துக்கு நம்மை அழைக்கிறார். போராடுவோம், வெல்லுவோம், முடிசூடுவோம். ஆமென்.